Hello செல்லங்களா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த வாரம் பாட்டி உங்களுக்கு ஒரு கதை சொல்ல வந்திருக்கேன். கொக்கு நரி விருந்து கதை. ஒரு கொக்கும் நரியும் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்களாம். அப்போ ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கையில் இந்த கொக்கு வந்து எப்போ பார்த்தாலும் அந்த நரியை இன்சல்ட் பண்ணுற மாதிரியே பேசிக்கிட்டு இருக்கும். ஆனால் நரி அதை ஒன்றும் கண்டுக்கவே இல்லை. நரி அது என்னத்தையும் சொல்லிட்டு போகுது அப்படின்ட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு நாள் என்ன செஞ்சான் கொக்கு நரிக்கிட்ட, எங்கள் வீட்டுக்கு நீங்கள் அடுத்த சனிக்கிழமை விருந்துக்கு வாங்கன்னு சொல்லிச்சான். அப்போ நரியும் சரி நான் வாரேன் அப்படின்னு சொல்லிடுச்சேன். சரி, அந்த கொக்கு என்ன விருந்துக்கு அன்னைக்கு நரி நல்லா அதுக்கு ஏதோ பண்டங்கண்டமெல்லாம் வாங்கிக்கிட்டு கொக்கு வீட்டுக்கு விருந்துக்கு போகும். கொக்கு நிறைய விருந்துக்கு கூப்பிட்டு நல்ல வாய் நீளமான ஜக்கு ஜாரு இது மாதிரி இதெல்லாம் கொக்கோட வாயும் தலையும் போகிற மாதிரி பாத்திரங்களில் சாப்பாடு ரெண்டு பேருக்கும் வச்சிருக்கு. என் நரி போனோன்னு பார்த்துதான், ஆஹா என்னடா அது இப்படி வச்சிருக்கேன்ட்டு அது ஒன்றும் சொல்லலை. கொக்கு என்ன செய்தான், வாயை விட்டு ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா எடுத்து எடுத்து அது சந்தோஷமாக சாப்பிடும். நரி ஒன்றுமே பண்ண முடியலை. ஏன்னா நரிக்கு வாய் உள்ளே போதில் சின்ன வாய் இல்லையா, அது ஒன்றும் சாப்பிடல. ஒரு சின்ன கிளாஸில் இருந்த தண்ணியை மட்டும் ஏதோ நாக்கில் இட்டுன்னு நக்கிட்டு பேசாமல் இருக்கான் வேடிக்கை பார்த்துக்கிட்டு. கொக்கு சாப்பிட்டீங்களா சாப்பிட்டீங்களா சாப்பாடு எப்படி நல்லா இருக்கா அப்படின்ட்டுலாம் கேட்டுச்சான். அதுக்கு நரி ஒன்றும் சொல்லலை, ம் அப்படின்னு சொல்லிருச்சான். கொக்கு சாப்பிட்டு முடிச்சிட்டு நரிக்கிட்ட சரி எப்படி சாப்பாடு விருந்து நல்லா இருந்துச்சான்னா சரின்னு சொல்லிட்டு நரி சொல்லிச்சான், அடுத்த சனிக்கிழமை ஏன் வீட்டுக்கு விருந்துக்கு வாங்க அப்படின்ட்டு கொக்கு கிட்ட சொல்லிச்சான். அப்போ கொக்கும் சந்தோஷத்துல சரி நான் அடுத்த சனிக்கிழமை உங்க வீட்டுக்கு விருந்துக்கு வாரேன் அப்படின்ட்டு கொக்கு சொல்லிட்டு, சரி சரி நிறைய நம்ம ஏமாத்திட்டோம், நம்மளுக்கு என்ன பண்ண போதும் நல்லா வைக்கணும், நம்ம போய் நல்லா திருப்தியாக சாப்பிட்டு வருவோம் அப்படின்னு கொக்கு அடுத்த சனிக்கிழமை நரி வீட்டுக்கு விருந்துக்கு வந்தோம். நரி என்ன செஞ்சிச்சு, நல்ல தட்டையான, அதாவது கூஜா மாதிரி இல்லாமல் தட்டையாக ஃப்ளாட்டாக இருக்கிறதுல எல்லாம் soup, mutton soup, chicken soup, அது மாதிரி அந்த மாதிரி சாப்பாடுகளாக ஐட்டமாக ரெண்டு பேருக்கும் செஞ்சு வச்சுருக்கான். கொக்கும் வந்துச்சான் சந்தோஷமா. அது இந்த நரிக்கு கொஞ்சம் தேவையானலாம் வாங்கிட்டு வந்து பார்த்தா நரி நல்லா நக்கி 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 சாப்பிடுவான். கொக்கால ஒன்றுமே சாப்பிட முடியலை. வாயில் போனால் தானே அது தண்ணி ஆகாரம்ல எல்லாம் ஒன்றும் சாப்பிட வழியில் கொக்குக்கு ஒன்றும் சொல்லவும் முடியலை. நரி நல்லா சாப்பிட்டு நல்லா சாப்பிட்டீங்களா நல்லா சாப்பிட்டீங்களான்னு கொக்கு கேட்ட மாதிரியே நரியும் கேட்டிருக்கு. கொக்கு பெரிய ஒரு அசட்டுத்தனமாக நின்றுக்கிட்டு இருந்துச்சான். நரி சாப்பிட்டு முடிச்சிட்டு கொக்குக்கிட்ட சொல்லிச்சான், என்ன அப்படின்னு. நான் போன வாரம் உங்களுக்கு செஞ்சதை நீங்கள் எனக்கு திருப்பி செஞ்சிட்டீங்க, ரொம்ப சாரி, நான் அன்றைக்கி பெரிய தப்பு பண்ணிட்டேன், இனிமேல் நான் அப்படியெல்லாம் பண்ண மாட்டேன், என்னை மன்னிச்சுக்கோங்கன்னு கொக்கு நரிக்கிட்ட மன்னிப்பு கேட்டுச்சான். பிறகுதான் நரி சொல்லிச்சான், இதை நீ தெரிஞ்சுக்கணுங்கிறக்காண்டி தான் நான் இப்படி பண்ணினேன், அன்னைக்கு நீ செஞ்சது எனக்கு எவ்வளோ கஷ்டமா, இன்னைக்கு உனக்கு கஷ்டமாக இருக்கு இல்லையா, அதனால இனிமே இது மாதிரி யாருக்கும் பண்ணக்கூடாது, இரு உனக்கு கொண்டு வரேன்ட்டு கொக்குக்கு செஞ்சு வச்சதெல்லாம் கொண்டு வந்து வச்சுச்சான். கொக்கு நல்லா திருப்தியாக சாப்பிட்டு, சரி ரொம்ப சந்தோஷம், இனிமேல் நம்ம ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்ட்ஸாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிக்கிட்டு சந்தோஷமாக இனிமேல் எப்போ நம்ம இப்படியே இருக்கணும் அப்படின்னு பேசிக்கிட்டாங்க. அதாவது நம்ம அடுத்தவங்களை இன்சல்ட் பண்ணுற மாதிரி எதுவும் செய்யக்கூடாது. நம்மளால் முடிஞ்ச உதவியை செய்யணும். நல்ல நண்பர்களாக இல்லாட்டியும் கெடுதல் செய்யாமல் இருக்கணும். வந்து நண்பர்களுக்கு கெடுதல் செய்யக்கூடாது. நம்மளால் முடிஞ்ச உதவியை செய்யணும். அடுத்தவங்க மனசு நோகிற மாதிரி எப்பவும் நடந்து கொள்ளக்கூடாது. ஓகே, நான் அடுத்த வாரம் ஒரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். பாய் குட்டிகளா.